Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காத. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றபடி ரிலேஷன்தோ வேறு யாருக்காச்சும் லேண்டு வாங்கணும் அப்படின்னாங்கன்னா நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணியும் கொடுங்க. அவங்க பார்க்கட்டும், பார்த்துட்டு நல்ல முறையில் வாங்கிக்கட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்புகள் மத்தியிலே அமைந்துள்ள ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா ஒரே சதுரமாக ஸ்கொயராக சூப்பராக இருக்குது. பாருங்கள், சுற்றிலும் அழகாக கம்பி வேலி போட்டு நீட்டாக வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக அப்படியே டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது இடம். அதனால் பாதுகாப்பு கம்பி வேலி சூப்பராக இருக்குது. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அழகாக இதில் வந்து பார்த்திங்கனாக்கா போரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று அமைச்சிக்கிட்டோம்னா போதுங்க. சூப்பரான ஒரு தோட்டம் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மண்ணுக்கு அருமையாக வருங்க. அது மாதிரி இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பக்கத்தில் இருக்குங்க. அதாவது புதுச்சத்திரம் பாவை கல்வி நிலையங்களுக்கும் அருகாமையில் அமைந்துள்ளது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அழகாக தார் ரோட்லேயே வந்து தார் ரோட்லேயே போயிடலாம். தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. அருமையாக இருக்குது இடம். இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரே சதுரங்க. இது ரெண்டு பேர் வாங்கி கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ரோடு பாயிண்ட் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி இரநூத்தி இருபது அடி அந்த மாதிரி குறையாமல் வரலாம். நீங்கள் ரெண்டு பேர் வாங்கினீங்கன்னா கூட நீட்டாக கட் பண்ணி ஆளுக்கு ஒரு வீடு கட்டி கூட நம்ம அதில் குடியேறி அருமையாக இருக்கலாம். இல்லை ஒருத்தருக்குன்னு இருந்தால் இன்னும் சூப்பராக போயிடுங்க. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கனாக்கா ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தொலைவிலேயே உங்களுக்கு பால் டைரிலாம் இருக்குது. அதனால் பால் பண்ணுவோம், அதாவது மாடுகள் வச்சு பசு மாடுகள் வச்சு பால் கறந்தாலும் நம்ம டைரியில் கொடுக்குற அளவுக்கு ஒரு சௌகரியமாக பக்கத்தில் இருக்குது. போக்குவரத்துக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. போர் போட்டாலும் தண்ணீர் நல்லா நீட்டாக கிடச்சிருங்க. நல்லா செம்மண் பூமியில் அருமையாக தண்ணீர் கிடச்சிரும். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு இடம் பிடிக்குது டைரெக்டாக போய் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நேரடியாக என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் காண்டாக்ட் நம்பர்லேருந்து பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதிலேருந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துடலாங்க. உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா ஓனர்கிட்ட போயிட்டு பேசி அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி இதில் வந்து அது மாதிரி பார்த்திங்கனாக்கா பசங்க படிக்கிறதுக்கும் கூட நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா பாவை கல்வி நிலையங்களுக்கும் அருகாமையில் இருக்கிறதுனால போக்குவரத்துக்கு ரொம்ப பக்கம்.
மற்றபடி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுனாக்கா கால் பண்ணுங்கள். நேரடியாக அது மாதிரி சைட் விசிட்டுக்கு தயாராக வந்துடுங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.